Pandian serial next episode என்ன ரிவ்யூ பார்க்கலாமாங்க. பழனிவேலுமே ரொம்பவே சோகமாகவும் அங்கே கோமதி வீட்டிலேருந்து கிளம்பிடுறாங்க. ஏன்னா மச்சான் இது மாதிரி பேசுனது எனக்கு மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல் நினச்சிக்கிட்டு அங்கே கடைக்குமே கிளம்பிட்டுறாரு. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியனும் இங்கே பழனிவேலை நினச்சி ரொம்பவே அசிங்கப்பட்டுட்டு இருக்காரு. இவனை போய் இந்த வீட்டில் வேற இருக்க வச்சுட்டு இருந்தனே, இவனை இந்த வீட்லேயே இருக்க வச்சுட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேலுமே நினச்சிக்கிட்டு இருக்க இங்கே கோமதியுமே பழனிவேலை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே மீனாவும் ராஜி அரசி இங்கே மூணு பேருமே அங்கே கோமதியை சமாதானப்படுத்துகிறாங்க. அப்போயுமே நான் அவனை என் தம்பி மாதிரி இந்த வீட்டிலே இருக்கணும் கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவன் இப்போ பாம்பு விஷப்பாம்பு மாதிரி நடந்துட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் இவன் இது மாதிரி பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே நினச்சது கூட இல்லை. ஆனால் இது மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அத்தை நீங்கள் அது மாதிரிலாம் நினச்சிக்கிட்டு இருக்காதுங்க அத்தை, அங்கே பழனிவேல் மாமா என்ன சூழ்நிலையில் இருக்காருன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கொஞ்சம் கூட புரியாதில்ல, அவர் சொல்கிறத நம்ம கொஞ்சம் வா அது காது கொடுத்து கூட கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே கோமதியும் நீ பழனிவேலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துடாத, நீ அவங்க சைடு பேசிக்கிட்டு இருக்கியா, நீயும் போகிறதுனா கூட போ, நான் எதுவும் சொல்ல மாட்டேன், யாரை நம்புறதுன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியுமே சொல்லிட்டு சைலண்டாகவும் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனாவுமே நம்ம இப்போ எதுவுமே பேசாததான் நல்லது அதான், நீங்கள் எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு என் மீனாவுமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியனும் ரொம்பவே வருத்தமாகவும் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் சரவணன் அப்பா கடைக்கு போகல வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. உடனே இன்னைக்கு நான் கடைக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. உடனே சரிப்பா நான் கடைக்கு போகிறேன், நீங்கள் வீட்டில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பழனிவேலு இந்த விஷயத்த அங்கே அப்பத்தா கிட்ட சக்திவேல் முத்துவேல் எல்லாருக்குமே சொல்கிறாரு. அங்கே எல்லாருமே ரொம்பவே கோவம் தான் படுறாங்க. அப்பத்தாக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, ஏன்னா பாண்டியன் இது மாதிரி பண்ணாரா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தாக்கு கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்குது. இங்கே பழனிவேலு இங்கே எல்லாருக்கிட்டையும் அங்கே மச்சான் என்ன வீட்டை விட்டு துரத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் அங்கே சக்திவேல் அந்த பரதேசி பாண்டியன் இது மாதிரி பண்ணுவான்னு சொல்லிட்டு எனக்கு முன்னாடியே தெரியும், நான் அப்போ இருந்து படித்து படித்து சொல்லிட்டு இருந்தேன், இவன் கொஞ்சம் கூட கேட்கல, பைத்தக்கார மாதிரி அவங்க கிட்ட போயிட்டு அடிமை மாதிரி வேலை செஞ்சுட்டு இருந்தல்ல, இப்போ உனக்கு நல்லா புரியுதா அவங்களோட சுயரூபம் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் பழனிவேலை பார்த்து கேட்குறாங்க. பழனிவேலுமே ரொம்பவே அதிர்ச்சியாக தான் நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா கடைசி வரைக்கும் நம்ம மச்சான் வீட்டிலே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆசை இங்கே பழனிவேலுக்குமே. ஆனால் இங்கே எதுவுமே புரிஞ்சிக்காம கொஞ்சம் கூட அங்கே பழனிவேல் மனசை புரிஞ்சுக்காம பாண்டியன் வீட்டை விட்டு துரத்துனது இங்கே பழனிவேலுக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் சக்திவேலும் பயங்கரமாக திட்டிட்டு அவருமே பழனிவேல் நீ அதை நினச்செல்லாம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காத, நீ பேசாமல் நம்ம கடை எப்படி ரன் ஆகுது அதை மட்டும் பாரு, நீ அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் பார்த்துக்கலாம், நீ நம்ம வீட்டிலே இரு, நீ நம்ம வீடு இல்லையா, இல்லை உனக்கு புது வீடு வேணும்னா கூட நான் கட்டித்தரேன், நீ அங்கே பரதேசி பாண்டியன் குடும்பத்தில் மட்டும் போய் சேர்ந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சக்திவேல், முத்துவேல், அப்பத்தா, இங்கே வடிவு, மாறி எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இதவே நினச்சி அங்கே பழனிவேலுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே சரவணனும் வராங்க. வந்து மாமா நீங்கள் இது மாதிரி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மாமா. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களை எல்லாருமே நீங்கள் கஷ்டப்படுத்திட்டீங்க. ஆனால் நீங்கள் உங்களை எ எங்கேயோ தூக்கி வச்சுட்டு இருந்தாங்க. நீங்கள் ஒரே ஒரு நிமிஷத்தில் நீங்கள் இது மாதிரி பண்ணிட்டீங்களே மாமா. நீங்கள் அப்போவே நீங்கள் கடை எங்கே ஓப்பன் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எனக்கு எங்கே இடம்னு கூட தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனால் நீங்கள் இங்கே வைக்க போகிறதா தான் நீங்கள் சர்ப்ரைஸ் கொடுக்கலாம், எல்லாருக்கும் அதிர்ச்சி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நீங்கள் இது மாதிரி சர்ப்ரைஸை வச்சுட்டு இருந்தீங்களா? நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கலாம் மாமா. ஆனால் நீங்கள் என் மூஞ்சிலே முழிக்காதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனும் ரொம்பவே அது க கவலைப்படுற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. இதை கேட்டதும் இங்கே ஏற்கனவே பழனிவேல் ரொம்பவே வருத்தமாக இருந்தார். இப்போ சரவணன் சொன்னதை கேட்டதும் அங்கே ஒன்றுமே வருத்தமாயிட்டார். ஆனால் இவ்வளோ பேரும் இவ்வளோ சொல்லியுமே ஆனால் பழனிவேல் நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்கன்னு சொல்லிட்டு நிதானமாக தான் கேட்டுட்டு இருந்தார். ஆனால் அங்கே யாருமே பழனிவேல் சொல்கிறத கேட்காமலே சைலண்ட்டாகவும் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் சுகன்யாவும் வந்து ஏங்க நீங்கள் எதுக்கு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நம்ம அந்த வீட்டுக்கு போகணுன்னு அவசியமே இல்லை. ஏன்னா அவங்க நீங்கள் கடை வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்படணும். சொல்ல போனால் நீங்கள் நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தான் இவங்க இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அதை பற்றிலாம் எதுவுமே நினைக்காதீங்க. ஏன் உங்களுக்கு வீடு இல்லையா? அவ்வளோ பெரிய வீடு இருக்குது, நம்ம அங்கேயே நம்ம ஸ்டே பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா நம்ம இன்னொரு வீடு கூட கட்டிக்கலாம். நம்ம இந்த கடையை நல்லா மெயின்டைன் பண்ணி இன்னொரு வீடு கூட நம்ம கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யாவுமே சமாதானம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்பத்தாவுமே வீட்டில் உட்காந்துக்கிட்டு கோமதியும் பாண்டியனும் இது மாதிரி பேசுகிற ஆளே இல்லையே, எதனால இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கே யோசிச்சுக்கிட்டு இருக்க, நம்ம அந்த பாண்டியன் கடை தெருவுலேயே நம்ம கடை வச்சிருக்கிறது தான் பிரச்சனை. ஏன்னா எனக்கு அப்போவே தெரியும் இது மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கே கடை வச்சிருக்க கூடாது. இங்கே சக்திவேலு இவங்களுக்குள்ள சண்டை உருவாக்கி விடணும்னு சொல்லிட்டு இங்கே இந்த கடையை வச்சிருப்பான் போல அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுமே யோசிச்சுக்கிட்டு சைலண்ட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனாவுமே கிளம்பி போயிடுறாங்க. செந்தில் செந்தில் அப்போ தான் வீட்டுக்கு வராங்க. மீனாவை கேட்குறாங்க, மீனா எங்கே போயிட்டு இருந்த, நேரம் நீ வீட்டுக்கு வர வேண்டியதானே, அம்மா வீட்டுக்கெல்லாம் எதுக்கு போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுந்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம மாமா கடை வச்சிருக்காருல அதே தெருவில் பழனிவேல் மாமா கடை வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுந்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் இங்கே செந்திலுக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. செந்தில் மாமா இது மாதிரி பண்ணுவாருன்னு சொல்லிட்டு இங்கே சாரி பழனிவேல் மாமா இது மாதிரி பண்ணுவாருன்னு சொல்லிட்டு இங்கே செந்திலுமே யோசிச்சு பார்த்துருக்க மாட்டார். ஆனால் இத்தனை விஷயத்தையும் மறைச்சி வச்சிருக்க காரணம் அதே தெருவில் கடை வச்சிருக்கிறது தான், எப்படி சொல்கிறதுன்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேல் மாமா மறைச்சி வச்சுட்டு இருப்பாரு. அவருக்கு எவ்வளோ மனசாட்சி மனசாட்சின்றது கொஞ்சம் கூட இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த வீட்டில் இத்தனை வருஷமாக முப்பது வருஷமாக இருந்துட்டு அம்மாக்கும் அப்பாவுக்கும் இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டு போயிருக்காரு, அவருக்கு கொஞ்சமாவது ம மனசாட்சி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்னங்க கோமதியும் ஒரு ஓரமாக உட்காந்து அழுதுகிட்டு இருக்க, பாண்டியனும் அங்கே நான் எவ்வளவோ ஆசைப்பட்டு வச்சுட்டு இருந்தேன், அவன் தனியாக போகிறது கூட எனக்கு வருத்தம் இல்லை. ஆனால் அதே தெருவில் என் கடையை அங்கே அது என் வியாபாரத்தை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சக்திவேலும் முத்துவேலும் கங்கணம் கட்டிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. அவங்க கூட போயிட்டு இங்கே பழனிவேலு கூட்டாளியை சேர்ந்துக்கிட்டு இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்ல, அவனுக்கும் நம்மளுக்கும் எந்த உறவுன்னு சொல்லிட்டு இன்னையோட அமுச்சு விட்டுருச்சு. ஆனால் அவன் மூஞ்சில கூட முடிக்க கூடாது, எனக்கு அசிங்கமாக இருக்குது, அவனா இந்த வீட்டில் வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போது எனக்கு ரொம்பவே அருவருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் நினச்சிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இங்கே பழனிவேலும் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு அங்கே கடையில் உக்காந்துக்கிட்டு வர கஸ்டமரையும் அங்கே பார்க்காம சைலண்டாக இருக்காங்க. அந்த வர கஸ்டமரையும் இங்கே சுகன்யா தான் பார்த்துக்கிட்டு எல்லாம் இருக்காங்க. ஏன்னா இங்கே வருத்தம் இருக்கும், நம்ம இப்போ எதுவுமே பேசக்கூடாது, நம்ம எவ்வளோ சொல்லியுமே இவர் கேட்க மாட்டாரு, எங்க நீங்கள் அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க, நான் இருக்கேன், நான் உங்களை பார்த்துக்கிறேன், இந்த கடையை நம்ம நல்லபடியாக நம்ம மெயின்டைன் பண்ணணும், நம்மளுக்கு காசு இல்லையா இல்லை வீடு இல்லையா தங்குறதுக்கு, அவங்க வீடு தான் இருக்கா, அவங்க இருக்கு இருந்துட்டு போகிறாங்க ஒரு ஓரமாக, நீங்கள் அவங்கள பற்றியெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணிருக்காங்க, நீங்கள் அவங்கள நினச்சி நீங்கள் ரொம்பவே வருத்தப்பட்டுருப்பீங்க, ஆனால் நீங்கள் போயிட்டீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக அவங்க வீட்டில் உக்காந்துக்கிட்டு ஜாலியாக இருப்பாங்க, நீங்கள் எதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க இங்கே பழனிவேலுக்குமே சுகன்யா. அதுக்கப்புறம் இங்கே பழனிவேலு இதை கேட்டுட்டு, சுகன்யா கொஞ்ச நேரம் கப்புன்னு இருக்கியா, நானே ஏகப்பட்ட டென்ஷனில் இருக்கேன், நீ வேற இங்கே எரியிற எழுப்புற நன்னே எண்ணெய் ஊத்துற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேலுமே சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் சுகன்யாவும் சைலண்டாகிறாங்க. நீங்கள் எப்படியா கெட்டு போங்க, நீங்கள் நான் எவ்வளோ சொன்னாலுமே உங்களுக்கு புரியவே புரியாது, பட்டாதான் புரியும்னு சொல்லுவாங்க. இப்போ வீட்டை விட்டு துரத்திருக்காங்க, ஒன்றும் அசிங்கப்படுத்துறதுக்கு வருவாங்க, நீங்கள் கேட்டுட்டு உக்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சக்திவேலும் வீட்டை விட்டு வெளியே வராரு. அதுக்கப்புறம் இங்கே ப பாண்டியன் அதை சக்திவேலை பார்த்துட்டு பயங்கர கோவமாக முறைச்சிக்கிட்டு இருக்காரு. உடனே இங்கே சக்திவேலு, என்னடா பாண்டியா என்ன முறைச்சிக்கிட்டு இருக்க, என்ன அடி இது வேணுமா, இங்கே பழனிவேலை உன் வீட்டிலேருந்து துரத்திடலாம், ஆனால் அவனுக்கு வீடு இல்லை வாசல் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, அவங்களுக்கு எல்லாமே நான் இருக்கேன், பழனிவேலுக்கு என்ன பண்ணணுமோ அது எனக்கு தெரியும், உங்கள் கடை தெருவில் கடை வச்சுட்டாங்களாம், உங்கள் கடை தெருவில் இருபது கடை முப்பது கடை இருக்குது, அந்த கடையெல்லாம் ஏன்டா விட்டுட்டு எங்கள் பழனிவேல் மேலே நீ இவ்வளோ எரிச்சல் கட்டிகிட்டு இருக்க, உங்கள் உங்கள் பிள்ளைங்க மட்டும் தனித்தனியாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நல்லா சொந்த காலில் நின்றுட்டு இருக்காங்க, அவங்க நல்லா சந்தோஷமாக இருக்கணும், ஆனால் பழனிவேலு கடைசி வரைக்கும் கடையிலேயே தான் இது குப்பை கொட்டிட்டு இருக்கணும்னு நினச்சிட்டு இருக்கியா, அவன் எப்போவுமே தனியாக கடை வைக்கக்கூடாதா, எப்பவுமே அவன் ஓனர் ஆகக்கூடாதா, அவன் சந்தோஷமாக இருந்தால் அவங்களுக்கு பொறுக்கவே பொறுக்காதே, இப்போ அவனை நல்லா திட்டி வீட்டை விட்டு அமுச்சிட்டிங்க, அவன் எங்கள் வீட்டில் தங்குவான், அவனுக்கு எல்லா இடமும் இருக்குது, எல்லா உரிமையும் இருக்குது எங்ககிட்ட, நீ என்ன அவனை வீட்டை விட்டு துரத்துறது, நானே அவனை எப்போவுமே நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வாடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை கெஞ்சிக்கிட்டு இருந்தோம், ஆனால் இங்கே பாண்டியன் மச்சான் மச்சான் மச்சான்னு சொல்லிட்டு இப்போ மச்சான் எடுத்து வாயில் வச்சார் பார்த்தியா அப்படின்ற மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேலு பேசிக்கிட்டு இருக்கவும் உடனே இங்கே பாண்டியனுக்கு ரொம்பவே கோபமாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே இங்கே பா அந்த தெருவுலேயே கடை வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபமாக தான் இருந்தார். ஆனால் இப்போ சக்திவேல் பேசுறதெல்லாம் கேட்டதும் இங்கே பாண்டியனுக்கு பயங்கர கோபமாகவும் அடிக்கிறதுக்கே போயிடுறாரு. அங்கே சக்திவேல் சட்டை பிடிச்சிக்கிட்டு, நீ என்னடா எங்கிட்ட எங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது, அவன் எனக்கு பண்ண துரோகத்துக்கு என் வீட்டில் வந்து நான் அவனை துரத்தி விட்டேன், நீ என்ன என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சட்டையை பிடிச்சி அடிக்கிறதுக்கே போயிடுறாரு. அதுக்கப்புறம் அங்கே சக்திவேலும் இங்கே பாண்டியன் சட்டையை பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இது பார்த்தா கதிருமே அங்கே வந்து ஓடி வந்து ரொம்பவே கோவமாகவும் அங்கே சக்திவேலை அடிக்கிறதுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பழனிவேலுமே வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாண்டியனை அடிச்சுக்கிறத பார்த்துட்டு அங்கே பழனிவேல் ஓடி வந்து, மச்சான் ஏன் மச்சான் சண்டைக்கே வந்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்களா, யாருக்கிட்டேன்னா நீங்கள் சண்டைக்கு போயிட்டே தான் இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் இங்கே பாண்டியனை எதிர்த்து பேசுகிறாங்க. ஏன்னா எப்போவுமே பேசாத இங்கே பழனிவேலு ரொம்பவே கோவமாகி இங்கே பாண்டியனை திட்டுறாங்க. மச்சான் ஏன் மச்சான் நீங்கள் என் மேலே இருக்கிற வெறுப்பை நீங்கள் என் அண்ணன் மேலே காமிட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுமே பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. எப்போவுமே நம்மளை எதிர்த்து பேசாதவன் இப்போ நம்ம முன்னாடி மல்லு கட்டி நிற்கிறான். அவனுக்கு எவ்வளோ பெரிய தைரியம் வந்திருக்கும். இப்போ நம்ம தெருவில் என் கடை தெருவிலே அவன் கடை வச்சதும் இல்லாமல் இப்போ என்னவே மிரட்டுறதுக்கு இப்போ வந்துட்டு இருக்கான். இவனை நம்ம பொத்தி பொத்தி வளர்த்தோம்னு நினச்சேன், ஆனால் இவன் விஷப்பாம்பா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் பாண்டியன் பார்த்துக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் கதிருமே, மாமா என்ன மாமா இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் கொஞ்சம் நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் உங்கள் அண்ணனு கூட சேர்ந்துக்கிட்டு நீங்களும் அவங்க சைடு பேசிக்கிட்டு இருக்கீங்களா, இல்லை அப்பாவே நீங்கள் எதிர்த்து பேசுறீங்க, அப்பா உங்களை என்ன பண்ணாரு, இப்போ அவர் சக்திவேலு அவர் தான் வந்து இப்போ அப்பா கிட்ட சண்டைக்கு வந்தாரு, நீங்கள் அவரை கேட்காம அப்பாவை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் அங்கே கதிர் கேட்குறாங்க. இங்கே வெளியில என்னடா சவுண்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தா இங்கே கோமதி அரசின்னு எல்லாருமே வெளியே வந்து பார்க்குறாங்க. ரொம்பவே அதிர்ச்சியாகவும் எதுக்காக சண்டை போட்டுருக்காங்கன்னு பாண்டியனையுமே இழுத்துட்டு வந்துடுறாங்க. உடனே இங்கே பழனிவேலுமே, மச்சான் நான் தப்பு பண்ணதாவே இருக்கட்டும், நான் தெரிஞ்சு வச்சதாவே இருக்கும் இருக்கட்டும், நீங்கள் என்னை வீட்டை விட்டு அமுச்சிட்டிங்கல்ல, அவ்வளோதான், அத்தோடு முடிஞ்சிச்சு, நீங்கள் இப்போயா என் அண்ணன்கிட்ட நீங்கள் சண்டைக்கு வரீங்க, நீங்கள் இனிமேல் இங்கே சண்டைக்கு வந்தீங்கன்னா அவ்வளோதான் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேல் பேசுகிறத கேட்டதுமே கோமதிக்கு நல்லா இருக்குடா பழனிவேல், ப பழனி நல்லா இருக்கு, நீ இது இந்த வீட்டில் முப்பது வருஷமாக உன்னை பார்த்துக்கிட்டு இருந்தல்ல, அதுக்கு சேர்த்து வச்சு ஒரே முட்டா நீ பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்பவே கண் குளிர்ச்சியாக சந்தோஷமாக இருக்குது பழனிவேல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோமதியுமே மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பத்தாவுமே வெளியே வந்து அங்கே பழனி எதுக்காகடா இங்கே பேசிக்கிட்டு இருக்க, நீ உனக்கு பேசாமல் கடையில் இருக்க வேண்டியதானே, எங்கே எதுக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சக்திவேலுமே அங்கே முறைச்சிக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. சக்தி உன்னால் சண்டைக்கு போகலன்னா உன்னால் சும்மாவே இருக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்பத்தா. உடனே அம்மா நல்லா நடிக்கிறீங்கம்மா, நீங்களே வந்து கடை ஓப்பன் பண்ணுறேன்னு சொன்னீங்க, ஆனால் என்னைக்கு பார்க்குறேங்கன்னு சொல்லல, என்னைக்கு திறக்கிறேன்னு சொல்லலை, எங்கே இடம்னு கூட சொல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு அவரவே நீங்கள் அடிக்கிறதுக்கு வரீங்கல்ல, நீங்கள் பிளான் போட்டு தான் இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு எதுக்கு நீங்கள் கடை வைக்கிறதுனா பழனிவேலை தாராளமாக கூட்டிகிட்டு போய் நீங்கள் வைக்க வேண்டியது தானே, அவர்கிட்ட எதுக்கு நீங்கள் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியுமே அப்பத்தாவை பார்த்து கேட்குறாங்க. அப்பத்தாக்கு கொஞ்சம் சேக்கிங்க தான் இருக்குது. அப்பத்தா ஒரு நல்ல மனசோட கேட்டாங்க. ஆனால் இங்கே சக்திவேலும் முத்துவேலும் இது மாதிரி பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேலையும் அப்பத்தாவும் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் எதர்ச்சியாக நடந்துருச்சு, வச்சியும் முடிஞ்சிருச்சு, அதை நல்லபடியாக பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஆனால் அங்கே உள்ளே நடந்தது இங்கே பாண்டியனுக்கும் கோமதிக்கு இங்கே யாருக்குமே தெரியல. ஆனால் அந்த விஷயத்த பழனிவேலுமே சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணாலுமே பழனிவேலை வாயை திறக்காம திட்டி விட்டுட்டாரு பாண்டியனும். அதுக்கப்புறம் என்ன, அதுக்கப்புறம் இங்கே ரெண்டு குடும்பமும் உள்ளேயுமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே செந்திலுமே ரொம்பவே கோபமாகவும் அங்கே பழனிவேல் மாமாவுக்கு கால் பண்ணி நம்ம பேசி தான் ஆகணும், ஏன்னா அவர் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்குது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவருமே கால் பண்ணி, மாமா நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணது ரொம்பவே தப்பு மாமா, அங்கே அப்பா கடை வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெருவில் உங்களுக்கே தெரியும், அது தெரிஞ்சுமே நீங்கள் அந்த தெருவில் கடை வைக்கிறதுக்கு சம்மதிச்சது ரொம்ப பெரிய தப்பு மாமா, நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்திலுமே சொல்லிக்கிட்டு இருக்கவும் பழனிவேலு மாப்பிள்ள நான் வச்சது தப்பாக கூட இருக்கட்டும், நான் யார்கிட்டையும் எடுத்து சொன்னாலுமே யாருமே கேட்க மாட்றாங்க, என் மேலே எல்லாமே தப்பு இருக்கட்டும், நீங்கள் என்னை தப்பாக நினச்சிக்கோங்க, ஆனால் நீங்கள் என்கிட்ட பே எதுவுமே பேசாதீங்க, ஏற்கனவே நான் ரொம்பவே தலைவலியில் இருக்கேன், நீங்கள் வேறு என்ன பேசி டென்ஷன் பண்ணி விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல் கட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் செந்தில் ரொம்பவே கோவமாயிடுறாரு. அதுக்கப்புறம் இங்கே மீனா கிட்ட, மீனா அங்கே பழனிவேல் மாமா என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும்போது ரொம்பவே கோவமாகவும் கட் பண்ணுறாரு. அவருக்கு இப்போ ஆளே மாறிட்டார் ரொம்பவே, அவர் இப்போ நம்ம வீட்டில் இருந்த மாமா மாதிரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்திலுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மீனாவுமே ஆமாங்க அவர் ரொம்பவே மாறிட்டார், ஏன்னா நாங்கள் கடைக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துமே நான் அந்த கடைக்கு போயிட்டு வந்தேன்னா என்ன என்ன சொல்லுவாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நான் சைலண்டாகவும் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியனும் ரொம்பவே கோவமாகவும் அங்கே உள்ளே போய் உக்காந்துக்கிட்டு, நம்ம இத்தனை வருஷமாக வளர்த்தவன் இப்போ நம்மளை அடிக்கிறதுக்கு மல்லு கட்டி நின்றுட்டு இருக்கான், அவனுக்கு நம்ம இப்போ எதுவுமே பேசி இப்போ பிரயோஜனம் இல்லை, ஏன்னா அவனை இப்போ புதுசாக கடை வச்சுட்டான், இப்போ ஓனர் ஆகிட்டான், நம்ம அவளை எதுவுமே கேட்க கூடாது, ஏன்னா எதனா கேட்டால் அவன் ஓனரு, நம்ம எதனா கேட்டால் கே தப்பு, எதுக்கு நம்ம பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுமே சைலண்ட் ஆயிடுறாரு. ஏன்னா பாண்டியன் சைலண்டாக இருந்து இன்றைக்கி தான் பார்த்துருக்கோம். ஏன்னா பழனிவேலு இது மாதிரி பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் குடும்பத்தில் யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி பழனிவேல் பண்ணுவார்னு சொல்லிட்டு யா ரொம்பவே அதிர்ச்சியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் உங்கள் அப்பத்தாவும் பழனிவேலுக்கிட்ட, ஏன்டா பழனி இவ்வளோ கோவம், பாண்டியன் இத்தனை வருஷமாக நீ பாண்டியன் வீட்டில் தானே இருந்த, இப்போ ஏன் அங்கே பாண்டியனவே நீ எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க, நீ சண்டை வருதுன்னா நீ தடுத்து தானே விடணும், அங்கேயே நீ சண்டை போட்டுட்டு இருக்க, சக்திவேல் தான் பைத்தியக்காரத்தனமாக நீ அவன் எப்போவுமே போல் சண்டை போட்டுட்டு இருக்கான், நீ அவன் கூட சேர்ந்து இது மாதிரி பைத்தியக்காரத்தனமாக தான் பண்ணிக்கிட்டு இருப்பியா, நீ இப்போ கடை வச்சுட்டா அதே தெருவில் வச்சா உனக்குமே கோவம் வருமா இல்லையா, நீ ரொம்ப வருஷமாக நீ அந்த க அந்த தெருவில் கடை வச்சுக்கிட்டு இருக்க, இப்போ பாண்டியன் வந்து அந்த தெருவில் கடை வைக்கிறாரு, இப்போ உனக்கு ரொம்பவே கஷ்டமாக அது நம்மளுக்கு தெரிஞ்சவங்க இப்போ அவங்க இது மாதிரிலாம் யோசிச்சு வச்சிருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீ பாண்டியன் மேலே எவ்வளோ கோவப்படுவ, அதே அளவுக்கு தான் இப்போ பாண்டியனும் கோவப்படுறாரு. அதை பேசி சமாதானப்படுத்தி நீ தான் அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும், இப்படி சொல்லி புரிய வைக்காம அவங்க கூட சண்டை போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னன்னு பார்க்கலாம். உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.